ஆஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த பதிவில் சுக்கர பயிற்சி பலன்கள் சுக்ரன் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நாள் ஒரு மாதம் இருப்பார் ஒரு ஒரு வாரம் குறைச்சி தான் இருக்கிறார் இருபத்தி மூணு நாட்கள் இருக்கிறார் இந்த சுக்கர பயிற்சி பலனை சொல்ல போகிறேன் இந்த சுக்கர பயிற்சி பலன் இதுவரைக்கும் இல்லாத ஒரு விஷயத்த சொல்ல போகுது இந்த சுக்கரன் தன்னுடைய நீச ராசியில் பிரவேசிக்க போகிறார் கன்னிராசியில் பிம்பத்திலேருந்து கன்னிக்கு போகிறார் ராசியிலே சுக்கரன் நீசம் அடைகிறார் நீசம்னா தன்னுடைய சக்தியை இழக்கிறார் அவ்வளோ ஒரு பெரிய அசுரகுருன்னு சொல்லக்கூடியவர் எல்லா ஆசாபாசங்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடியவர் அப்படிப்பட்ட அந்த அசுர குருவான சுக்கரன் வந்து இந்த பயிற்சியிலே அந்த ராசியிலே கன்னிராசியில் நீசம் அடைகிறார் அப்போது கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இது அமைஞ்சிருக்கு பொதுவாக கன்னிப்பெண்கள் கவனமாக இருக்கணும் தன்னுடைய நிதானத்தை இருக்கக்கூடாது தன்னிழிக்கக்கூடாது தன்னுடைய ஆசைகளை பேராசையாக இருக்கக்கூடாது அனைவருடும் கவனமாக பழகி வர வேண்டும் இந்த உள்ள காலகட்டங்களில் தன் நிலை அறிந்து செயல்பட வேண்டும் அதனால் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இதனுடைய சுக்கர பயிற்சியுடைய பொது பலனப்பை சொல்லக்கூடேன் அதுக்கு முன்னாடி என்னுடைய குரு நார்வணிக்கிறேன் ஓம் குரு பே நட்பவை நட்பவை ஓம் காஞ்சிவாசாய்மிகைமிகை தீமகே தன்னோ அகோர நாள் வரைக்கும் இருந்தார் சூரியன் கூட சூரியனுடைய வீட்டில் அவர் இருந்தார் அப்போ சூரியன் வீடுன்றது சுக்கரனுக்கு பகை வீடு தான் சூரியனுக்கும் சுக்கரனுக்குமே ஆகாது அப்படிதான் சாஸ்திரம் சொல்லப்பட்டது இப்பொழுது இன்னும் மோசம் புதன் வீட்டில் புதன் நட்பா இருந்தாலும் புதன் வீட்டில் அவர் நீசம் அடைகிறார் அது புதனுக்கு உச்ச வீடு கன்னிராசி அதில் அடைகிறார் அப்போ நீசம்பட்ட சுக்கர பயிற்சி எப்படி இருக்கும் அதனுடைய பலாபலங்கள் அது இருக்கிற இடம் அது பார்வை பெறப்படுகிற இடங்கள் இதுதான் பன்னிரெண்டு ராசிக்களுக்கு உண்டான பலனாக சொல்லப்போகுது அதுக்கு முன்னாடி பொது பலனை நான் சொல்கிறேன் பொது பழங்கள் பார்க்கும்பொழுது ரிஷபராசியிலே குரு இருக்கிறார் மிதன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார் கடகராசியிலே புதன் இருக்கிறார் சிம்ம ராசியிலே சூரியன் கன்னிராசியிலே சுக்கரனுடன் கேது கேது ஏற்கனவே இருக்கார் சுக்கரனோட பெயர் நேரார் சுக்கரனோட கேது இணைகிறார் இல்லாமல் கும்பராசியிலே சனி பகவான் மீனராசியிலே ராகு பகவானுக்கு ரிஷபத்திலே குருவுடன் சந்திரன் இருக்கிறார் இந்த சுக்கர பயிற்சி ஆகும்போது குரு சந்திரயோகம் ஏற்படுகிறது குருவும் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் பொதுவாக சந்திரனும் சுக்கரனும் சேர்ந்து இருந்தாலே வளர்ச்சிகள் அபரிதமான விஷயங்கள் விபரீத ராஜயோகம் ஒன்றுக்கு இரண்டாக இருக்கிறது அது நடக்கும் சுக்கரனுடைய சந்திரன் இருந்தால் பார்த்தால் இருந்தாலும் சுக்கர பயிற்சி காலத்திலே அந்த குருவுடன் சுக்கரன் சன் சந்திரன் இருப்பது ரொம்ப விஷயம் பெரிய விஷயம் தான் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார் உச்சம் பெற்று அங்கே யோகத்தை கொடுக்குறார் குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் பொதுவான பழங்கு பார்க்கும்பொழுது சுக்கரை பேச்சு தான் பண்ண பண்ண சொல்ல போகிறோம் அதனால் சுக்கனை பற்றி எடுத்துக்கொள்வோம் சுக்கனாகப்பட்டவர் கேது இணைந்து தன்னுடைய சக்தியை அழைக்கிறார் அப்போ கேது தான் எல்லா கிரகத்துடைய சக்தியுமே ஆளுமை பெற்று திகழக்கூடியவர் கேது பகவான் தான் மற்ற எட்டு கிரகத்துடைய சக்தியை விட அதிகமாக தான் கேதுக்கு தான் அதிகமான உண்டு அப்போ அந்த கேது வந்து என்ன பண்ண போகிறார் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை கேதுவை போல் கெடுப்பார் இல்லை இது அப்படிதான் சொல்லுது சாஸ்திரம் அப்போ கெடுப்பார் எந்த வகையில் கெடுப்பார் அதுதான் இப்போ சொல்லப் போகிறார் அந்த கேது வந்து சுக்கரனோட இணைஞ்சிருக்கிறனால கேதுவோட சுக்கரன் இணைஞ்சில் சுக்கரனோட சுக்கரன் தான் கேதுவோட இணைஞ்சிருக்கார் அப்போது அந்த சுக்கர பேச்சு காலகட்டத்தில் பொதுவான பழங்கள் பார்க்கும் பொழுது கேதுவோட இணைந்திருப்பதால் ஆன்மீகவாதிகள் தொய் தொழிலாக கொண்டவர்கள் அருள்வாக்கு சொல்பவர்கள் ஜோதிடர்கள் ஆன்மீக பெரியோர்கள் சாதுக்கள் இது மாதிரிலாம் சொல்லப்படுது இவர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்க போயிடுது இவர்கள் அனைவருமே பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் பெரும்பாலும் முற்றம் திறந்தவர்களுக்கு இது பிரச்சனை இல்லை எல்லோரும் துறவியாக இருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் பிரச்சனை வரும் அப்போது பெண்களால் அவமானப்படக்கூடிய நேரங்களும் அமையும் மறைமுக தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலமாக இது அமைய போது கேது கண்டிப்பாக கெடுப்பார் சுக்கரனுடைய இருக்கிறனால அதாவது கெட்ட குணங்கள் கொண்ட பெண்களுடன் சவகாசம் அதன் மூலியமாக கெட்ட பலங்கள் கொடுப்பதும் பெயர் கெட்டு போவதும் அவமானப்படுதலும் இப்படி தான் நிகழ்த்து போகிறார் அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆண்கள் கவனமாக இருக்கணும் பெண்களும் கவனமாக இருக்கணும் பெண்களும் அவங்களுடைய தன்னிலை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும் மறைமுக தொடர்பு எல்லாம் வந்து அதிகமாக இந்த காலகட்டத்தில் நடைபெறப் போகிறது அப்போது அதுக்குண்டான எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன் இது இல்லாமல் இந்த சுக்கரன் வந்து தன்னுடைய கன்னிராசியில் வந்து உச்சவெட்டை பார்க்கிறார் மீன ராசியில தான் உச்சமடைகிறார் அந்த உச்சவெட்டை பார்க்கிறார் அப்போ அங்கே யார் இருக்கா ராகு பகவான் இருக்கிறார் போதுமா அப்போது கேது கெடுப்பார் ராகு கொடுப்பார் எதை கொடுப்பார் ராகுவும் சுக்கரனும் ராகும் பார்க்கும் பொழுதோ சேர்க்கும் பொழுதோ அந்த லீலைகள் தாம்பத்திய விஷயங்கள் இதெல்லாம் வந்து அதிகமாக கொடுப்பார் அபிரீதமாக கொடுப்பார் அது நேர்முகமாக இருக்கலாம் மறைமுகம் பெரும்பாலும் மறைமுகமாக தான் சொல்லப்படுது ராகுக்கு வந்து மறைமுகமாக தான் சொல்லப்பட்டிருக்கு இப்போ மறைமுக தொடர்புகள் இப்படிலாம் ஏற்படும் அப்போ ரொம்ப உஷாராக இருக்கணும் கவனமாக இருக்கணும் இது இல்லாமல் நல்ல விஷயமா நான் சொல்லணும் அப்படி பார்க்கும்பொழுது ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் அப்போது பெண்கள் மூலியமாக நல்ல ஒரு பெண்கள் வசதியாக இருப்பாங்க அவங்களுடைய அவங்களுக்கு எல்லாமே இருக்கும் நல்ல ஒரு அன்பு கிடைக்காமல் இருக்கும் அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இப்போது நல்ல ஒரு தொடர்பு ஏற்படும் போது நல்ல மனிதர் நல்ல தொடர்பு போது அவங்க உதவி பண்ணுவாங்க அதுவும் நல்ல விஷயம் தானே அதெல்லாமே இப்போ நடக்க அப்போது ஒன்றும் இல்லாதவர்களுக்கு பெரும் செல்வந்தரான பெண் தொடர்பு ஏற்படும் போது நல்லது தான் நடக்கும் அதே மாதிரி தான் ஆணுக்கும் அதே மாதிரி தான் நடக்கும் போதும் இது மாதிரி நல்ல விஷயங்களும் உண்டு ஆசாபாசங்கள் நிறைய நடக்கும் பொதுவாக நாட்டில்னு பார்க்கும்போது பெண்கள் வழி பிரச்சனை ஏற்படும் பெண்களுடைய முன்னேற்றம் பாதிக்கப்படும் பெண்கள் போர்க்கொடி தூக்குவார்கள் எங்களுக்கு உரிமையை உரிமை கொடுங்கன்னுவாங்க மகளிருக்கு உண்டான விஷயங்களை கொடுங்க எங்களுக்கு உண்டான ஒன்று உதவி செய்யுங்க இந்த மாதிரி நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம் எங்களுக்கு உதவி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க காவல்துறை நாடுவாங்க நீதிமன்றத்தை நாடுவாங்க இது மாதிரிலாம் நிறைய நடக்கும் இந்த காலகட்டங்களில் பெண்கள் பெரும்பாலும் தொடர்பு கொண்டு பேசுவார்கள் இருந்தாலும் அவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் என்றால் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் முதல்ல கெட்டு போயிடுவாங்க இழக்காதெல்லாம் இழந்துருவாங்க கொடுக்காதெல்லாம் கொடுத்துருவாங்க அதுக்கப்புறம்தான் புத்தி வந்து வந்து புகார் கொடுக்க வருவாங்க அது மாதிரி வெளி வளர்த்து வந்து சொல்லுவாங்க அதில் என்ன பிரயோஜனம் ஒரு பிரயோஜனம் இல்லை முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எதுவுமே ஆகியிருக்காது இல்லையா அதுதான் இந்த பலர் நான் அதிகமாக சொல்லியிருக்கேன் இந்த சுக்கரப்பயிற்சி காலத்தில் இவங்களாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அது இல்லாமல் நிறைய ஆசைகளை பேராசைகளை ஆசைகள் இருக்கலாம் பேராசைகளை வளர்த்து கொடுக்கூடாது இந்த காலத்தில் ஏன்னால் சுக்கரன் வந்து என்ன பண்ணுவார்னா நீசப்பட்ட சுக்கரன் பேராசையை கொடுத்து பெருநஷ்டத்தில் கொண்டு வந்து விட்டு விடுவார் கூட கேதுவார் இருக்கார் ராகுவர் பார்வை இருக்குது அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இது இல்லாமல் அண்டை ஆளாருடைய தொடர்பும் கொஞ்சம் மட்டுப்படும் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும் சுக்கரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுவதனால போர் மூலமாக இருக்கும் அது வந்து பெண்கள் மூலிமா கூட அப்படியே அந்த இது வசியம் நடக்கும் பெண்கள் கூட பிரச்சனையாக இருப்பாங்க நான் இப்போ கூட சமீபத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நாடு விட்டு ஒரு பெண் சம்பந்தப்பட்டவர் ஒரு ஆட்சி புரிந்தவர் அடைக்கலமாகிய வந் வந்தார் என்று கேள்விப்பட்டோம் அது மாதிரிலாம் கூட நடக்க உண்மை நடக்கப்போகுது விஷயங்கள் இதெல்லாம் நடக்கும் பெரும்பாலும் பெண்கள் வகை முன்னேற்றங்கள் தடைபடும் பெண்கள் குண அழிவு காலமாக கூட சொல்லப்படலாம் அதெல்லாம் உச்சியாக இருக்கணும் ஜாக்கிரதையாக இருக்கணும் இதுக்கெலாம் என்ன வரும் பரிகாரங்கள் தானதர் மூல் மூலிமா நான் சொல்லி அதை நீங்கள் தீர்த்துக்கலாம் எல்லாமே சரியாயிடும் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை எப்போது ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டது இருக்கும் ஒரு கெட்டது இருந்தால் ஒரு நல்லது இருக்கும் கண்டிப்பாக இறை வழிபாலும் தான தர்மங்களும் கண்டிப்பாக நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுக்கர பயிற்சி இதுவரைக்கும் எதுவும் இல்லாத ஒரு சுக்கர பயிற்சியாக இருக்க போது ஏனென்றால் சுக்கரன் நீசப்பட்டு அந்த ராசியில் இருக்கும் அந்த ஒரு மாத காலகட்டத்துக்கு குறைவான ஒரு காலகட்டத்திலே நீங்கள் அனைவரும் வெகுஜி கவனமாக இருந்து ஜாக்கிரதையாக இருந்து இந்த காலத்தை கடக்க வேண்டும் சொல்லி இந்த நான் சொல்லும் இறை பரிகாரங்கள் தானும் இதெல்லாம் கவனமாக கேட்டு நடக்கணும்னு சொல்லிடுறேன் இது பொது தான் இது வந்து நீங்கள் இதை வச்சு முடிவு பண்ணக்கூடாது உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தால் அதை அனுப்பி அனுப்பினீங்க அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கு அதை நான் இப்போ சொல்கிறேன் நைன் செவன் நைன் ஒன் ஜீரோ ஃபைவ் டூ ஜீரோ சிக்ஸ் டூ இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அதில் நீங்கள் பதிவு பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் பண்ணி கேட்டுக்கலாம் கமெண்ட்ஸில் பண்ணால் நான் பார்க்க முடியாது நான் பிஸியாக இருப்பேன் மேம் ஃபோன் எடுக்கலாம் கூட கவலைப்படாதீங்க அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்துட்டு வெயிட் பண்ணிங்கன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தீர்க்கப்படும் முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லப்படும் கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு இப்போது நான் பன்னெண்டு ராசிக்குள்ள பலனை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொது பலன் இதோட நிறைய பேர் சொல்லி தனுசு ராசிக்காரங்களுக்கு சுக்கரன் பத்தாம் இடத்துக்கு வந்துக்கார் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வந்துருக்கார் பத்தாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்தை பார்க்கிறார் அப்போ என்ன நடக்கும் என்ன பண்ணப்போம் செய்ய போகிறோம் எப்படிப்பட்ட பலன்கள் அதை பற்றி அப்போ சொல்ல போகிற சுக்கரனாகப்பட்டவர் பத்தாம் இடத்துக்கு நீசப்பட்டு வந்திருக்கிறார் சன் சக்தி இழந்திருக்கார் கேதோடு சேர்ந்திருக்கார் அப்போ என்ன பண்ணணும் பத்தாம் இடம் ஜீவன சாணம்னு சொல்லப்படுகிறது அப்போது உங்கள் உத்தியோகத்தில் காப்பாற்றிக்கணும் உத்தியோகத்தில் கலகம் விலை பயக்கத்துக்கணும் சக ஊழியர்கள் சொல்லணும் கூட ஒர்க் பண்ணுறவங்க அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க கோல் மூட்டுவாங்க இப்படிலாம் பண்ணுவாங்க அதுதான் இப்போ போகுது இந்த காலக்கட்டத்தில் அப்போ நம்ம உஷாராக இருக்கணும் பேர் கட்டு போகிறதுக்கு வாய்ப்பு வரும் தொழிலையும் அந்த மாதிரி கூட இருக்கவங்களால் பிரச்சனை வரும் வியாபாரத்துலேயும் வந்து வாடிக்கையால் வந்து நல்ல நல்லாத கூட நல்லா நல்லாதுன்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்ணுவாங்க வேணும்னு பொறாமையில் பண்ணுவாங்க இது மாதிரிலாம் செய்யப்படுவாங்க நம்ம எதாச்சும் ஏதாவது ஒரு பொருள் கெட்டு போயிருக்கோம் அது தெரியாமல் கொடுத்துருவோம் அது மாதிரி கூட பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கும் இதெல்லாம் வந்து பெரிய லெவலில் போய் உங்கள் பேர் கெட்டுப்படும் உங்கள் தொழிலும் வீழ்ச்சி வியாபாரம் வீழ்ச்சி அடையும் அதெல்லாம் இங்கே முன்னெச்சரிக்கையாக உஷாராக இருக்கணும் சொல்லியிருக்கனால இனிமேல் உஷாராக இருந்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்பிக்கையோட அடுத்ததாக என்ன சொல்ல வரேன்னா நீங்கள் போட்டி பந்தைங்களாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது அதில் ஈடுபடாமல் இருங்க நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு ந உங்கள் சுயமச்சிடுங்க உங்கள் குடும்பத்தை பாருங்கள் உங்களோட பழகிறவங்களை மட்டும் பார்த்துங்க பேசுங்கள் பழகுங்க அந்நிய தலையீடு வேண்டாம் புதிய நட்பு வேண்டாம் அப்படி புதிய நட்பு வந்தால் அவங்களோட எச்சரிக்கையா இருங்க அவங்களாலும் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் வெகு ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அவங்களாலும் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் நம்ம பழகும் போது பிரச்சனை நேரம் போது பிரச்சனை வரும் கண்டிப்பாக வரும் இது மாதிரிலாம் பண்ணிட்டுருக்கு இது இல்லாமல் உங்கள் நாலாம் இடத்தையும் அந்த சுக்கரன் பார்க்குறனாலையும் நாலாம் இடத்தில் ராகுவே இருக்கார் அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய ஆரோக்கியம் சுலமாக மற்றும் பாதிக்கப்படும் மறைமுகமான நோய்கள் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் தோன்றும் அப்போ நீங்கள் மருத்துவ பரிசோதனை பண்ணிக்கணும் முழு பரிசோதனை செய்து கூட நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு அது மாதிரி பண்ணிட்டு வாங்க இது இல்லாமல் இடம் வாங்கிறது வீடு வாங்கிறது இந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஆழ்ந்து ஆராய்ச்சி பண்ணி யோசித்து முடிவெடுக்கணும் தான் நல்லது செய்யணும் இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு இது இல்லாமல் உங்களுக்கு உறவினர்கள் மூலியமாக சில தொல்லைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது நெருங்கிய உறவினா இருப்பாங்க அவங்க விலகி போவாங்க அதை பற்றி கவலைப்பட வேணாம் அதுக்கப்புறம் அவங்க வந்து சேர்ந்துருவாங்க அதனால் என்ன ஏதுன்னு விட்டுருங்க அதை பற்றி நீங்கள் ரொம்ப அவங்ககிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி போகணுன்ற அவசியம் இல்லை ஏன்னா இப்போ உள்ள காலகட்டங்கள் இப்படி இருக்கும்போது அது நடக்கும் அது நடக்கும்போது அதை விட்டுடணும் அது போக்கிலே விட்டுடணும் அப்போ தான் அது நம்ம வழிக்கு வரும் இது இல்லாமல் இறை சந்தனோடு இருந்துட்டு வாங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க அடிக்கடி கோயில் போய்ட்டு வாங்க பெரும்பாலும் வந்து தனுசு ராசிக்காரங்க குரு தான் ராசி அதிபதி சொல்லப்பட்டிருக்கு அந்த குருவுடைய அம்சமான முருகர் வழிபட்டு வரலாம் இப்போ சுக்கர பயிற்சி சொல்லியிருக்கனால சுக்கனுடைய அம்சமான அந்த பெண் தெய்வங்கள் வழிபாடு வச்சுக்கலாம் தெய்வ வழிபாடின் போது குரு முருகரோடு சேர்ந்த வள்ளி தெய்வனோட சேர்ந்த அந்த வழிபாடு ரொம்ப சிற பிரசித்தி பெற்றிருக்கு அது மாதிரி வழிபட்டு வரலாம் அது இல்லாமல் சிவனுடைய அம்சமான சக்தி சிவன் சக்தி சேர்ந்த அம்சமான அந்த வழிபாடு பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும் இது இல்லாமல் தான தர்மங்கள் நிறைய பண்ணிட்டு வரணும் அப்போது இந்த கெடுபங்கு வரைத்து வாய்ப்பு இருக்குது நீங்கள் பண்ணக்கூடிய தான தர்மங்கள் வந்து குருமார்களுக்கு பண்ணுறது போய் விசேஷம் ஒரு ஆசிரியராக இருக்கலாம் அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த குருவாக இருக்கலாம் ஏதோ ஒரு துறையை கற்றுக் கொடுத்துருக்கலாம் அவர் வந்து இப்போ ஏழ்மையமை இருக்கலாம் அவருக்கு போய் தேவை அறிஞ்சு உதவி பண்ணுவாங்க அது இல்லாமல் குரு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க அந்த தரிசனம் பண்ணிட்டு வாங்க மகன்கள் தரிசனம் ஜீவசமாதி தரிசனெலாம் பண்ணுவாங்க அதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லா நடக்கும் தனுசு ராசிக்காரங்க பெரும்பாலும் ஒரே கோயில இருப்பாங்க எண்ணத்தோட ப நேர்மையாக இருப்பாங்க அவங்களுக்கே இப்போது உள்ள சோதனையாக காலம் இருக்கும்போது அது கவனம் போயிடும் அதனால் இறை சிந்தனையோடுங்க இறை பாடல்கள் பாடிட்டு வாங்க ஸ்லோகம் சொல்லிட்டு வாங்க என் இறை நாமாக்கலை உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களுடைய நாமாக்கலை சொல்லிட்டு வாங்க அதை தொடர்ந்து சொல்லிகிட்டே வரலாம் தப்போ மனசு மானசீகம்னு சொல்லுவாங்க வாயில் வெளிப்பட்டும் சொல்லலாம் மனசுக்குள்ளேயும் சொல்லலாம் மனசுக்குள்ளே சொல்லிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஜாக்கிரதையாக இருக்கணும் வாகனங்களை வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மாற்றாமல் இருக்குது நல்லது அதை ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறதா மொழியே புதுசாக வாங்கக்கூடாது அதே மாதிரி தான் வீடு விஷயமாக இருந்தாலும் ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் புதுசாக வாங்குறதையோ பெரிய லெவலில் வாங்குறதையோ கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது அகல கால் வைக்கக்கூடாது அதுதான் சொல்லியிருக்கு இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும்னு சொல்லிட்டு பெரும்பாலும் நீங்கள் தான தர்மங்கள் நிறைய பண்ணணும் குழந்தைங்களுக்கு வந்து நிறைய தானதாரம் பண்ணிட்டு வாங்க ஏழ்மையான குழந்தைங்களுக்கு பண்ணிவிட்டு வாங்க எடுத்த மாதிரி தத்து எடுனா பர்மனட் தத்து எடுத்துக்கோணா ஒரு மாதம் மாதம் போங்க அந்த குழந்தைக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அவங்க ஒத்துப்பாங்க அது போய்ட்டு நீங்கள் உங்கள் டைம்னு வரும்போது நீங்கள் போய் பண்ணிவிட்டு வாங்க இது மாதிரிலாம் கூட பண்ணலாம் தப்பு இல்லை இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க அப்போது நல்ல விஷயங்கள் நடக்கும் இதெல்லாமே இறை சந்தை பரிகாரம்லாம் பண்ணிட்டு வந்தவங்க உங்களுக்கு மேன்மேலும் கெட்ட பலன் குறைஞ்ச நல்ல பலன்தான் ஏற்பட போகுது பெரும்பாலும் சுக்கர பயிற்சி வந்து உங்களுக்கு ராசாதிபதி குருவாக இருக்கறனால கொஞ்சம் ஒத்து போகாது கொஞ்சம் முன்னுக்கு பின் முன்னாக தான் இருக்கும் அதனால் அதுக்கேற்ற நீங்கள் இறை பயங்கால தானதனம் பண்ணிட்டு வந்தால் தான் அதிலேருந்து தப்பிச்சு வர முடியும் அதனால் மற்ற கிரகங்களும் சரியில்லாத சூழ்நிலையாக இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருந்து இந்த காலத்துக்கு நீங்கள் கடத்தி வரணும் அதுக்கு ஒரே வழி இறை சந்தையோடு இருந்து நான் சொன்ன இந்த தானதனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கர்பயிற்சி பழங்களுக்கு தான் கொடுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பெரும்பாலும் வந்து கோயிலுக்கு போனீங்கன்னா சுற்றி வரணும் நிறைய தடவை சுற்றி வரணும் இப்படி பா பாத யாத்திரை சொல்லியிருக்கலாம் அது மாதிரி நிறைய சுற்ற சுற்றணும் ஒரு குறைஞ்சி பதினோரு தடவை இருபத்தொன்று ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு இந்த மாதிரிலாம் சுற்றி வரலாம் இந்த மாதிரி சுற்றி வர்றது உங்களுக்கு ரொம்ப வேஸ்ட்ட விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு ஏன்னா தனுசு ராசிக்கு அந்த கோயிலை எங்கே போனாலுமே நல்ல நேரம் வந்து கெட்ட நேரம் சொல்லி கோயிலை அடிக்கடி அதிகமாக சுற்றி வருவது உங்களுக்கு சுட்சமான பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு அதனால் நீங்கள் கோயிலை அடிக்கடிமா சுற்றி வாங்க நிறைய எண்ணிக்கையில் சுற்றி வாங்க அப்போ கண்டிப்பாக நிலை நடக்கும்னு சொல்லி நீங்கள் சுக்கர பயிற்சி பண்ணவங்களுக்கு எல்லா நாளும் போயிட்டு வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மகராசிக்காரி பார்த்தீங்கன்னா சுக்கரன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கார் அதிலருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ ஒன்பதாம் இடம்ன்றது முக்கியமான இடம் பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் நடக்கிறது எல்லாமே ஒன்பதாம் இடம் தான் அப்பேற்பட்ட அந்த ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் நேசப்பட்டு கேதுவனம் சம்பந்தப்பட்டு ராகுவால் பார்க்கப்படுகிறார் அப்போ என்ன நடக்கும் கை கட்டினது வாய் போகும் இப்படி தான் நடக்கும் ஆரம்பத்தில் பயமுத்தணும் சொல்ல வேணாம் இது எச்சரிக்கையாக இருக்கணும் தான் அப்படி சொல்லியிருக்கேன் இருந்தாலும் நீங்கள் நிதானத்து போக்கை கடைபிடிச்சாலோ யோசித்து செயல்பட்டாலும் அந்த கை கட்டியது கண்டிப்பாக வாய்க்கு எட்டும் இது இல்லாமல் உங்களுக்கு தெய்வ சிந்தனைகள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் வரணும் நீங்கள் இந்த காலகட்டத்திலே நீங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை இருந்தால் நிறைவேற்றுங்க அப்படி இல்லைன்னா ஒரு வேண்டுதலையோ பிரார்த்தனையோ கண்டிப்பாக வையுங்கள் கண்டிப்பாக இந்த பதிவில் நான் சொல்லி ஆகணும் மகர ராசிக்காரங்கள் இந்த காலகட்டத்தில் நான் இந்த சாமிக்கு இப்படி வேண்டிக்கிறேன் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிங்க தப்பு கிடையாது அப்போ வேண்டிக்கிட்டாலே அந்த வேண்டுதல் வைத்தாலே உங்களுக்கு அந்த குறைஞ்ச நற்பலன் தான் ஏற்பட போகுது மாதிரிலாம் நடக்க போகுது அது இல்லாமல் பிரயாணங்கள் மூலிமா கெடுபலன் குறைஞ்சி நல்லதாக இருக்கணும் இந்த வேண்டுதல் வச்ச பிறகு இது பண்ணிட்டு வரலாம் அது இல்லாமல் உங்களுக்கு தைரியம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் தன்னம்பிக்கை துணிச்சல் எல்லாமே கொஞ்சம் குறஞ்சிருக்கும் இப்போது அப்போது அதுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா இடைவிடாத தெய்வ சிந்தனையோடு இருக்கிறது எப்பயுமே தியானமாக தியானத்தில் உட்காந்து இறை சந்தனையோடு இருக்கிறது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் இது இல்லாமல் உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு வரணும் சகோதர சகோதரிகளுக்குடைய இணக்கமாக இருக்கணும் அப்புறம் கணவன் அந்த மனைவி வழி உறவுகளையும் மனைவி அந்த கணவன் வழி உறவுகளையும் நெருக்கம் காட்டணும் அவங்கள ஆதரிக்கணும் அவங்களோட அனுசரணையாக இருக்கணும் அவங்க சொல்கிற பேச்சு கேட்கணும் தப்பு கிடையாது அவங்க நல்ல நல்லது தான் சொல்லுவாங்க அதனால் கேட்டு நடக்கலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு சிறு சிறு விபத்துகள் ஏற்பட வாடகைக்குனால அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் அதுக்குண்டான செயல்பாடுகளை நீங்கள் ஜாக்கிரதையாக கிளம்பும் போதும் ஜாக்கிரதையாக போகணும் கிளம்ப வரும்போதும் ஜாக்கிரதையாக வரணும் மாதிரி பண்ணிட்டு வரணும் அது இல்லாமல் உங்களுடைய முன்னேற்றம் தடைபடும் செய்யக்கூடிய செயல்கள் சாதனைகள்லாம் தள்ளி போகும் அதெல்லாம் பரவாயில்ல விட்டுடுங்க கொஞ்ச நாள் பொறுத்து செஞ்சுக்கலாம் இப்போ உள்ள காலகட்டங்கள் நம்ம வணங்கி வரதான் நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த சுக்கர பயிற்சி பழங்கள் வந்து இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு இதை நீங்கள் கடைப்பிடிச்சி வரணும் இறைப்பரிகாரங்கள் பார்க்கும்பொழுது சுக்கரனுடைய அம்சமான அந்த அம்மன் பின்தெய் வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு அப்போ பின்தெய் வழிபாடுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மகராசிக்காரங்க பெரும்பாலும் நீரில் நீர் நிலை பக்கத்தில் இருக்கிற பெண் தெய்வங்கள் அவங்கள வழிபட்டு வரலாம் இது மாதிரி பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் குடம் நல்லா கேட்டிங்க பால் குடம் ஏந்தி அவங்க வழிபாடு பண்ணலாம் மஞ்சள் நீர் நிரப்பிய குடம் எடுத்து வழிபாடு பண்ணலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டுலாம் இது மாதிரிலாம் நே கா சாமிக்கு நேர்ந்துக்கிட்டு வரலாம் அது இல்லாமல் அவங்களுக்கு பெண்தளுக்கு அபிஷேகம் பண்ணணும் நிறைய தொடர்ந்து இளநீர் அபிஷேகம் மாதிரி பால் அபிஷேகம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும் மாதிரிலாம் பண்ணிட்டு வர பண்ணிட்டு வர உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது தீமைகள் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வரும் அது இல்லாமல் தான தர்மம் பார்க்கும்போது இந்த இப்போ குழந்தைங்களுக்கு பால் இல்லை கொஞ்சம் பால் வாங்கி கொடுக்கலாம் மருந்து இல்லாதவங்களுக்கு மருந்து நோய் மருந்து வாங்கி கொடுக்கலாம் கஷ்டப்படுறவங்களுக்கு ரொம்ப முடியாமல் உடம்பு முடியாமல் இருப்பாங்க அவங்களுக்கு உதவி பண்ணலாம் படுத்த பயிர்களாக உதவி பண்ணலாம் இதுமாதிரிலாம் பண்ணிட்டோம் நான தர்மங்கள் அப்போ தான் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அவங்களுக்கு உண்டான மருத்துவ இது டாக்டர் மூலிமா பண்ணி பார்க்கணுன்றதுக்காக அவங்களுக்கு கூட்டு போய் பண்ணலாம் இல்லை அவங்களை வரவேற்று பண்ணலாம் இதெல்லாம் செய்யலாம் தப்பு கிடையாது நம்ம அடிக்கடி பண்ண போதில்லை எப்போயோ தடவை பண்ண போகிறோம் அப்போது நேரங்காலம் சரியில்லாமல் தான் இந்த மாதிரி பண்ண போகிறோம் இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகராசிக்காரங்க பார்க்கும்போது இந்த சுக்கர பயிற்சி வந்து ஒரு விதத்தில் ஏற்றணும் தான் ஒரு விதத்தில் இறக்கமாக தான் இருக்க போகுது அப்போது அந்த கவனமாக இருந்து நீங்கள் நான் சொன்ன அந்த இறை பரிகாரங்கள் தான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சுக்கர பயிற்சி பலன் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் செய்யப்போகுது எப்பயுமே நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் அதனால் நல்ல பலங்களே சொல்லிகிட்டு போது சந்தோஷமாக இருக்கும் இல்லையா அப்போ கெட்ட படம்னு சொல்லும்போது கஷ்டப்படக்கூடாது அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு வழியும் நம்ம சொல்கிறோம் அதனால் நீங்கள் கண்டிப்பாக மீண்டு வரணும்னு சொல்லிவிட்டு இந்த சுக்கர பயிற்சி பலனில் நீங்கள் கண்டிப்பாக மீண்டு வந்துடுவீங்கன்னு சொல்லி நான் சொன்ன இந்த வழியை கடைபிடிச்சி வாங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் சொல்லி எல்லாராலும் போய்ட்டு வாழ சொல்லி வாழ்த்தி இடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்